ஹாய் L A families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture.
Hi LA families, LA couples.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா நைட் 1 மணி vlog.
நைட்டு 1 மணி விலாக்.
So நேற்று நைட் வந்து எங்கள் அண்ணா வந்து கேரளா கிளம்பி போயிட்டாங்க. எதுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்காக தான். ஸோ அதனால் நம்ம வந்து அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷன் போனோம்.
வழி அனுப்ப போயிருந்தோம்.
வழியறுப்ப போயிருந்தோம். ஸோ அதே ட்ரெயினில் வந்து நம்ம ஆல்ரெடி குருவாயூர் போயிருக்கோம் தம்பிக்கு சோறு ஊட்டுறதுக்கு. ஸோ அதே ட்ரெயினில் தான் அவங்க போயிருக்காங்க கேரளாவில் வேலை பார்க்குறதுக்கு. அதனால் நேற்று வந்து நம்ம வந்து அவங்கள வழி எழுப்புறதுக்காக எல்லாருமே போயிருந்தோம். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா மட்டும் போகிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து வந்து இல்லை எல்லோரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போயிருந்தோம் நம்ம. ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். எங்கள் அண்ணனை வண்டி ஏற்றி விட.
சாமி கும்பிட
மழை தூத்துதுடா.
எங்கே தசை வந்திருக்கோம்? என்ன வரும் அங்கே? என்ன வரும்? என்ன வரும்? ட்ரெயின் வருமா?
20 ரூபா தாடா.
ஜிபே பண்ணுறேன்.
ஆ பண்ணிடுறேன்.
இந்தா.
எங்க அவங்க மாமனார் இருக்காரு, அப்பாதான்.
12 மணிக்கு ட்ரெயினுக்கு இருப்போம். 11 மணிக்கு
உங்களுக்கு 12 மணி ஆகுதுங்க. நாலு சோத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாலு மக்களை பார்த்துட்டு இருங்க.
எங்க அந்த 4 மக்களையே காணும்பா. நம்ம தான் அந்த 4 மக்கள் போல.
10 பேர் இருக்கோம் மொத்தமாக.
அது வீட்லயே இருந்தாலும் நம்ம இதுவாயிருப்போம்.
ஆமா, அது இந்த வீட்டில் அங்கேருந்து இந்த வழியே அப்படியே ஸ்கூலுக்கு நடந்து போவோம்.
நடந்து ஸ்கூலுக்கு போவோம். டேய், நாங்கள் இது வழியா தான் ஸ்கூல் போவோம் நடந்து. இந்த
3 கிலோ சொல்லையா
இப்படிதான் போவாங்க.
3 கிலோ இருக்கும்
இப்படி போவோம், இப்படி நடந்து வருவோம்.
இவ்வளோ ட்ரெயின் ரோடு இருக்கு, ஒரு வண்டி கூட ஏறாம இருக்கு.
எங்க மேலையா
அந்த சைடு போயிடுவாங்க.
அம்மாச்சிட்ட இருக்கு பாரு, இது காரம் போ.
இப்பதான் நிறைய
நான் இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு ரயில்வே ஸ்டேஷன் வரோம். பார்த்தா தென்காசி ரயில்வே ஸ்டேஷன்ல லிஃப்ட் இருக்கு. இப்போதான் பார்க்கும். என்னடா வித்தியா எனக்கும் தெரில.
எதுக்கு இருக்கு எனக்கு.
இப்போ புதுசாக கெட்டியிருக்காங்க போல, தெரியல நமக்கு. தொப்பியை கழட்டிட்டான். 3 இதுலேயுமே லிஃப்ட் இருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பரவாயில்ல, நல்லா மாறிடுச்சு தென்காசி. என்னடா
இருக்கிறது. Your attention please. Train number 16791 Tuticorin Palghat Palaruvi Express via Ernakulam town is just arriving on platform number 1.
Sir train
யாத்ரி.
மாமாட்ட சொல்லு. கண்ணாடியா? ட்ரெயின் வருதா? மாமா பாய் சொல்லு, பாய் சொல்றா. ட்ரெயின் வந்துருச்சு. தசா அங்கே பாரு, இந்த சைடுல அப்பா வீடியோ எடுக்கிறேன் பாரு. ட்ரெயினை தெரியுதா? பாரு பாரு.
மாமனாரை பாருங்க, பசு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. வரும் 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 மச்சான் வரும். இது இல்லை, இது இல்லை மாமா. ஏறிட்டாரியா? போதும் போதும் மாமா, இருங்க போயிடும். ஃபுல்லா இருக்கு.
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். ஸோ குட்டி குட்டி கிளிப்பாக தான் எடுத்தோம். அந்தளவுக்கு வீடியோ எடுக்கணுமேன்னு போகலை. ஸோ திடீர்னு தான் வீடியோ எடுத்தோம் நம்ம.
தம்பி விளாண்டுட்டு இருந்தான், அவனை பார்த்துட்டு
தம்பி விளையாண்டுட்டு இருந்தான், அவனை பார்த்துக்கிட்டு அவன் சேட்டை தான் நல்லா செம்ம ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் போலீஸ்காரங்களை பிஸ்கட்டை வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கான், டிஷ் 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 அப்படின்னு விளையாண்டுட்டு இருந்தான்.
விளாண்டுட்டு இருந்தாங்க.
அவங்க கூட சேர்ந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்தான்.
இங்கே வந்து நல்லா மழை பெய்யறதுனால தான் எல்லாருமே சொட்ரு குல்லா எல்லாம் போட்டு போயிடும். என்னடா பேய் மாதிரி திருட்டுக்காரன் மாதிரி இருக்கேன்னு நினைக்க வேணாம்.
அப்படி நினைக்காதீங்க, நைட்டு வேற லெவலில் குளிர்.
உடம்பு வேற எல்லாருக்குமே எல்லாம் மழை பெய்யுது. இன்னைக்கு தான் முரட்டடிக்குது வெயில்.
அது என் புள்ள மட்டும்தான் சொற்று சொற்று என்னை மேலே சும்மா அந்த ஸ்லீவ்லெஸ் சொட்ரு போட்டு விட்டோம் அவனுக்கு, அவ்வளோதான்.
இது மாதிரி இருக்கு.
ஏன்னா சொட்டரை அவன் போட மாட்டான், எதுவுமே போட மாட்டான். நாங்கள் எல்லாம் அப்படியே சொட்டரை போட்டு போயிருந்தோம் அப்படியே குளிரில்.
இங்கே நைட்லாம் செம்ம குளிர், மழை நைட்டு ஃபுல்லாக மழை தான் பெய்யுது, வெயில் அடிச்சிட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சிட்ருக்கு, செம்மையாக வெயில் அடிச்சிட்ருக்கு. ரீல்ஸ் எடுக்கலாமான்னு பார்த்துட்டு இருந்தா பார்த்தா வெயில் அடிச்சிட்ருக்கு.
அது
எனக்கு வெயிலில் ரீல்ஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு வேர்த்து ஊற்றிடும், எனக்கு நமக்கு அது செட்டே ஆகாது.
நேற்று கேமரா நல்லாவே இருக்காது.
அதனால் கொஞ்சம் ஒரு 5 மணி அந்த மாதிரி டயத்தில் நல்லாயிருக்கும்.
ஸோ அதனால் இன்னைக்கு
பட் ஆனால் நம்ம வந்து கிளம்ப இப்போ ஒரு 2 மணிக்கு கிளம்ப ஆரம்பித்தா தான் 5 மணிக்கெலாம் நான் கிளம்புவேன்.
மழை வந்துடும்.
இப்போயே மணி 4 ஆயிடுச்சு. அதனால் எனக்கு எப்படின்னு அதனால் நைட் ஆயிரும் கிளம்புறதுக்கு.
ஆமாம், கிளம்புனா 10 மணி கிளம்புவாங்க.
ஸோ அதனால் ஓகே இன்றைக்கி வேணால் நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் போடுறோம் நம்ம.
என்னுடைய இழப்புக்கு வந்து நேற்று ஃபீப் கறி நிறையா சாப்பிடுங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
சொன்னீங்க
நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொன்னீங்க. முன்னாடி சாப்பிட்டது அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை.
முன்னாடினா எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாரு, எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போய் வாங்குவார்.
இன்னும் வந்து வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். நிறைய பேர் அதை சாப்பிட சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ டேப்லெட் போட்டுட்ருக்கோம்.
நாட்டுக்கோழி முட்டையுமே 48 நாள் குடிக்க சொல்லியிருக்காங்க.
சரி,
ஸோ நம்மளால் ஆமாம்.
48 நாள் குடிக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோவிலுக்கு வந்து போகக்கூடிய நாள் கொஞ்சம் நெருங்கிருச்சு. ஸோ 10ஆம் தேதி வீட்டெல்லாம் நல்லா அலசிட்டு போர்வையெல்லாம் நல்லா துவைச்சிட்டு 11ஆம் தேதி நம்ம கோவிலுக்கு நம்ம போக போகிறோம். நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போய் பூஜை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமி ஆடிட்டு வருவோம். ஓகே, பார்க்கலாம் எப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு தான்.
மாலை போடுறது கேட்கணும். ரெண்டாவது ஒரு இது இருக்குது, அதையும் கேட்கணும். அதனால அதை மட்டும் போயிட்டு பூஜை பண்ணிட்டு வீடு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கா, அதுக்கும் பூஜையை போட்டுட்டு அதெல்லாம் செய்யணும்.
ஆமாம், நமக்கு வந்து நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு அப்புறம் நம்மளோட முருகர் கோயிலுக்கு போனால் தான் நம்மளுக்கு வந்து மனசில் ஒரு திருப்தி இருக்கும்.
மாலை போடுறதா என்னன்னு தெரியல. மாலை பொண்ணு தான் வச்சிட்டு இருக்கேன்.
அந்த கடவுள் பார்ப்போம், அவர் மருதப்பர் என்ன உத்தரவு கொடுக்காரோ அதுபடியே நம்ம நடந்தப்போ அவர் கொடுக்கறதே நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான், வேற எதுவும் கிடையாது நமக்கு.
நடந்துக்கணும்.
ஸோ அது வந்து நிறைய பேர் நல்லது. நீங்கள் குலதெய்வங்கள்ட்ட கேளுங்க. இப்படி ஒரு பெரிய இழப்பு வந்திருக்கு, இழப்புக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயில்கிட்ட உத்தரவு கேட்டு மாலை போடுறது ரொம்ப நல்லது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
அதான் நம்ம அதை கேட்டுட்டு மாலை போடுறதா ஆனால் இந்த வருஷம் நான் மட்டும் தான் போடுற மாதிரி இருக்கு.
ஓகே பார்ப்போம் அப்படின்ட்டு தான்.
அது என்னன்னு பார்த்துக்கோ.
எஸ், பார்க்கலாம். ஏன்னா எங்கள் அண்ணனும் கேரளா போயிட்டாங்க. அவங்க இருந்தால் அவங்க போட்டிருப்பாங்க.
அவரும் மாலை போடுறேன்னு சொன்னார், போடுவாரான்னு தெரியல.
ஆனால் அங்கே இருக்கிறான் எப்படி விரதம் இருக்கணும், அங்கே போய் சாமி கும்பிடணும், அங்கே கவிச்சியில் ஏதாவது சமைச்சாங்கன்னா செட் ஆகுமா என்னன்னு தெரில.
அதான் இங்கே இருந்தே போடுறேன்.
ஸோ தர்ஷன் போடுவான்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்கள் அப்பாவை போட வைக்கணும் எப்படியாவது இந்த வருஷத்துக்கு மாலையை. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில்
பாய். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எளிய கப்பிள்ஸ் Laksharul. Bye பாய்.
பாய்.